எருத்து மாடு வந்து தான் உள்ள இருந்து கூடி சொல்லுவேன்.
ஆ
அப்போ கூட்டிட்டு சொல்கிறானா.
அதான் தெரியும் சொல்லிச்சு இப்பதான்.
ம் யார் ஆடிங்க சொல்லு.
அந்
ரெண்டு கண்ணில் பார்க்கலாம்.
ம்
நான் இவனை ரெண்டு கண்ணில் பார்க்கறதுன்னா ஆடிக்குது. இவளுக்கு வராத ரெண்டு கண்ணில் மற்றவங்க ஒரு பொருள் ரெண்டு கண்ணையும் நம்ம பார்க்கலாம் அப்படின்னாலும் என்னத்து பார்க்க போகிறது ரெண்டு கண்ணில்?
என்னது ரெண்டு கண்ணில் பார்க்க போறாளுங்களா? ஐயோயோ, என்னத்த பார்க்குறாளுங்களோ? என்னையே கடவுள் கொஞ்சம் தான் குத்து வச்சுக்கிறான். இல்லை ரெண்டு கண்ணை நான் பார்க்கட்டும்.
ஐயோ கடவுளே. இவன் என்ன சொன்னா அது அவன் என்ன சொல்லுது, இது என்ன சொல்லுது சொல்லுது.
பால் காய்ச்சி கரைச்சி கொட்டிங்கிறானா.
ம்
இவனுங்களெல்லாம் வச்சுக்கினேன். இவ புருஷன் இவ புருஷங்கிட்ட அவ போவா, அவ புருஷங்கிட்ட இவ போவா.
பொம்பளைங்க இருக்கிறோட டாபு. ஆமாம், மாற்றி மாற்றி போயிருப்பாங்க.
இதுல வேற இருக்கிறவங்களை ஈத்துன்னு கிடப்பாங்க.
ஐ
தெரியும் தெரியும். இன்னைக்கு ஐம்பது ரூபாய்க்கு பூ வாங்கிட்டேன்.
எவ்வளோ?
ஐம்பது ரூபாய்க்கு பூ.
ஐம்பது ரூபாய்க்கா?
அறுபத்தஞ்சு ரூபாய் கஸ்டமர் டிப்ஸு.
இது ஐம்பது ரூபாவா?
இது முப்பது, இது இருபது.
எது முப்பது?
ம மல்லி முப்பது, இது இருபது. நான் பின்ன வேலைக்கு பசிக்கா போனேன்.
ஆ
நான் நீ வந்து அஞ்சு பத்து கேள அம்மு எதுக்கு வேலைக்கு வந்ததுன்னா எல்லாருக்குமே தெரியும். ஆள் தமிழ்நாட்டுக்கே தெரியும். என்னடி ஏ நீ என்ன சொன்ன? என் காசுல பூ வாங்க கூட சொன்னல, நான் வாங்கல. நான் உழைச்சி பூ வாங்கி வச்சுக்கிறேன். உனக்கு என்ன? ஏ அது என்னன்னே தெரியல மாதிரி. அந்த பூனா எனக்கு அவ்வளோ உசுராகுது மாதிரி. தலையில பூ வைக்கலாம். இந்த தூமிங்களை ஒருத்தனையும் பார்க்கல. சுதாகர் அண்ணாக்கு என்ன ஆச்சுன்னே தெரியல. அந்த அண்ணா கூட பார்க்கறதில்ல.
ஆ இவனுக்கு என்ன சொல்லியா?
ஆ இவனுங்களா இவனுங்களே பார்க்கறதில்ல. நேற்று பே இந்த வாரம் தட்டுவார் பாரு.
சும்மா மாமா கை தட்டுறாரா? ம்
இந்த வாரம் நல்லா தான் ஓட்டியிருக்கேன்.
நினச்சா தட்டுவார், நினச்சா திட்டுவார்.
நான் முடியல மாதிரி. இடுப்பு கை சோல்ட்ரு போயிட்டு உண்மையா சொல்றேன் முடியல.
தெரியுதா?
நான் வீம்புக்குனா நான் வீம்புக்குனால ஈத்து பூச்சின்னு போற மாதிரியே ரெண்டு ரெக்க அப்படி பத்தியா கை பத்தியா எல்லாரும் கேக்குறாங்க.
இறகு கட்டினா பெருக வாழலாம்.
செம்மையா கருத்துட்டுனான். ஏன்டி உனக்கு பொலிப்பாடின்னு எல்லாம் திட்டுதுங்க. ரொம்பவா கருத்துட்டேன்? பயங்கரமா கருத்துட்டேனா?
சேஞ்ச் மாறிடுச்சு.
ஆ எல்லாமே சொல்லுதுங்க. உருவமே மாறிடுச்சான். ஃபர்ஸ்ட் அழகா இருந்த, இப்ப ரொம்ப அசிங்கமா போயிட்டேன். முடியும் கொட்டுது, உடம்பு ரொம்ப வெயில்ல போறது தானே.
அது வெயிலில் போகிறதுமா.
வீட்டுல இருக்கிற
ஏன்னா வெயில் முடி எல்லாம் கூட அப்போ வெயில் படாமல் இருந்தது.
பயங்கரமா முடி கொட்டுது, உடம்பு கருத்து போச்சு, கறிக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. இருபத்தி நாலு மணி நேரம் வெயில்ல தானமா சுத்த விடுறான். எவமா ஏசி ரூம் போட்டு உட்காந்து வேலை செய்யன்னு சொல்ல மாட்டான். இதுதான் எனக்கு செட் ஆகும். வேற என்ன சொன்னாங்களாம்?
இந்த பைய எடுத்து நான் இன்னும் எடுத்தேன், என்ன எடுத்தேன் ஞாபகம் வர மாட்டேங்குது. எடுத்தேன் ஏதோ ஒன்று எடுத்த மறந்துட்டேன். சுத்தமாக இப்பெல்லாம் ரொம்ப மறதி வந்து.
டாக்டர்கிட்ட போய் பார்க்கலாம். வயசாகுது இல்ல.
ஒரு பொருளை வச்சு அந்த பொருள் இந்த இடத்துல வச்சு எனக்கு சுத்தம்.
சரி, கையில என்ன சமையல் சொல்லு.
மீன் வறுத்து மீன் குழம்பு வைக்கலாமே.
ஆ
இந்த குண்டா பயிர் வேற கிடக்குது.
நான் தயிரை ஊத்தி
ரெண்டு பேருமே கையில் பயிர் சாப்பிட்டு அப்புறமா ஆகுறேன். ஒரு மணிக்கெல்லாம் ஆக்கிடுறேன் என்ன?
ம் ம்
ம்
மைதிலி பேச ரொம்ப தான் பேச மாட்டேன்.
காண்டு பிடிச்சிச்சு.
போடி
என்ன இப்போ உங்களால் நமக்கு ஆக வேண்டியது போச்சு.
அடி போடி, எண்ணம் போல் வாழ்க்கை. நல்ல அதுதான் கருவேப்பிலை.
என்ன இது அட்டை பூச்சி பாரு. இதுமா
கருவேப்பிலை வெயில் காஞ்சாதான் மழை காஞ்ச டயர்டாகுது உடம்பு.
பீட்ரூட் தோல்.
ம் யாருங்க ஒரு லைக் போட்டிருக்கீங்க? அந்த பையனும் விடாப்புடியா ஆட்டுக்கால் சூப்பு தான் வேணும். அது என்ன ஒரு அவர் சாவச்சு. இவங்களும் சிக்கன் சூப்பு தான் இருக்குது. சிக்கன் சூப்பு எனக்கு பிடிக்காது. சூப்புனா ஆட்டுக்காலில் இருந்தால் தான் நல்லா இருக்கும்.
ம்.
அது ஒரு உயிரை எடுக்குது.
இப்போ அந்த பையனுக்கு எண்பது ரூபா நஷ்டம்.
அந்த பையனுக்கு போட மாட்டான். ஹோட்டல்காரங்க கிட்ட இருந்து பிடிச்சி கொடுப்பான். ஆனால் நாளைக்கு ரெண்டு ஆர்டரா தலப்பாக்கட்டில் குத்து தான் விடுவான்.
அப்படியா?
ஆமாம், எனக்கும் அப்படிதான். ஒரு வாட்டி ஹோம் ஃபுட்டு வந்தது இல்லை, அவங்க அவுட் ஆஃப் ஃபுட்டுன்னு போட்டாங்க பாரு, எண்பது ரூபாய் பெனால்ட்டி போட்டான்.
ம் ம்.
ஆனால் ரெண்டு நாள் அந்த வீட்டுக்கு எனக்கு ஆர்டருக்கு அனுப்பணும்.
ஏன்னா அவனுக்கு நஷ்டம் வருதுல்ல.
அந்த நஷ்டத்தை நான் சரி கட்டி கொடுக்கணும் நாளைக்கு.
ம்.
ஒன்றும் இல்லை, இப்போ நார்மலாக எல்லா ஹோட்டலுக்கும் போய் நான் ஆர்டர் எடுக்கிற மாதிரி தான் எடுக்க போகிறேன் நாளைக்கு. எனக்கு ஒன்றும் பிரச்சனை இல்லை.
எப்படியும் பெரிய பிரான்ச்சு மாதிரி பேலன்ஸ் பண்ணுறேன்.
அம்மா இது செம்ம பெரிய நெட்ஒர்க்கு. இப்போ நான் எங்களுக்கு ஆர்டர் கொடுக்குறானா, அது மாத்திரம் இல்லை ஹேண்டிகேப் வேணுமா நடக்கிறவங்க வேணுமான்னு கேட்குறாங்க.
ம்.
அப்புறம் நாங்கள் வரோன்றதை கஸ்டமருக்கு தெரியப்படுத்திக்கிறாங்க. இப்போ நடுவில் நான் வண்டி நிற்கிது, யாருக்கிட்டையும் ஏதோ பே இது பண்ண, ஏன் வண்டி நிற்கிது, ஏன் ஸ்லோவாக வண்டி போகுது.
இந்த பெரிய கண்காணிக்கிறாங்க.
ஆமாம், கண் அது ஒரு பெரிய நெட்ஒர்க். அது எப்படி தான் பண்ணுறாங்க தெரியல.
நீ போகிறதெல்லாம் அவங்க கவனிக்கிறாங்க.
நான்ட்டு இல்லை, எல்லாரையும் தான்.
ம்
இப்போ எல்லாருக்கும் ஐடி மாற்றி கொடுக்கலையாம்.
ம்
இவங்க என்ன கேட்டாங்களா தெரியுமா, தாங்கி தாங்கி நடக்கிறவங்களுக்கு நார்மல் ஐடி கொடுங்க.
ம்
இப்போ சுத்தமாக நாங்கள் அது வந்து ஹோட்டல்லேருந்து பார்த்துக்கிறாங்க.
ம்
தாங்கி தாங்கி போய் நடந்து ஃபுட்டு வாங்கிக்கிறாங்கல்ல, அதனால வந்து அவங்களுக்கு இருபத்தஞ்சி ரூபாய் ஐடி தான்.
ம் ம்.
சுத்தமாக நடக்க முடியாத தவழ்றவங்களுக்கு மட்டும்தான் அந்த ஐடி, எண்பது ரூபாய் ஐடி.
எண்பது ரூபா.
அப்படின்னு பார்த்தா எனக்கு, சரஸ்வதி அக்காவுக்கு, சுகன்யாவுக்கு, ஜோசப் அண்ணாக்கு, சுதாகர் அண்ணாக்கு வரல. ஏன்னா சுதாகர் அண்ணா தான் தாங்கி தாங்கி நடக்குதுல்ல.
ம்.
ஏங்க மூணு லைக் போட்டிருக்கீங்க, கமாண்டு கொடுக்குறீங்களா என்னான்னு தெரியல. ஒரு கமாண்டும் என் ஃபோனில் வரல. ஆள் கமாண்டில் தான் வச்சுருக்கேன். இப்போ லவ்வர்ஸ் டே பாரு, ஒரு முழம் பூ நூறுரூபா சொல்லுவான்.
அப்போ விடாத வாங்கிக்கோ. வாங்கி ஆகணும்.
எந்த லவ் இருக்கு?
எந்த லவ்வருக்கும் மொத்தம் லவ்வர்ஸ் டே என்னமோ வாங்காத விட்டுருவியா?
லவ்வர்ஸ் டேக்கு லவ்வர் தான் பூ வாங்கி தரணும். காதுல முதல்ல பூ வைப்பானுங்க, அப்புறம் தலையில பூ வைப்பானுங்க, அப்புறம் பாடைக்கு மாலை போடுவானுங்க. இதான் பண்ணுவானுங்க. Hi hi brother. ஒரு ரோஸ் ஐநூறுரூபா சொல்லிச்சு போன வாரம்,
போன வாரமா
போன மாசம், சி போன வருஷம் லவ்வர்ஸ் டேக்கு. சி காந்தி இருந்தா உனக்கு உங்களுக்கு லவ்வர்ஸ் டே கொண்டாடி கேக் வெட்டியிருப்பேன்.
என்ன பண்ணுறது? காலெல்லாம் போ முடிஞ்சு போனப்ப தான் எல்லாம் நடக்குது. நாய் மாரி உட்காருங்க, அதான் வெட்டி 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 வெறுப்பாகி போச்சு.
ஐயோ, உனக்கு கஷ்டமாகுதா?
போயிட்டு போகிறேன்.
நீ அஞ்சு பத்தாண்ட வரியா?
ஆ வரேன். அஞ்சு அப்பத்தாண்ட ஆறு அப்பத்தை விட்டுட்டு அஞ்சு அப்பத்துக்கிட்டு வந்தோம்.
அங்கே வந்தால் தான் ஜாலியா. இதான் வரமாட்டியே. ஹாய்
மீன் என்னம்மா அவ்வளோ மத்தி பொடியே மத்தி நூறுரூபா, பெரிய மத்தி இரநூறுபா.
மீனா. ஆ
அப்போ தான் என்ன ஆகிடுது?
ஏங்க ஒரு கமாண்ட் தான் கொடுங்களேன். கேய போய் பார்த்துட்டு அவங்ககிட்ட ஒரு இரநூறுபா கொடுத்துட்டு வரலான்னு பார்த்தேன். அந்த முண்டை சாபம் விடுவா.
கண்டிப்பாக சாப்பிடலாம்.
அவளுக்கு ஒரு எப்படி சொல்கிறது, போங்க கமாண்ட் கொடுக்கலாம். வந்தா வந்தா வண்டியாக கொடுப்பீங்க.
ரெண்டு நாளாக பசனி குளிச்ச தொண்டை கர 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 கர.
உன்னை யார் இந்நேரத்துக்கு உன்னை
ஹீட்ரு போட்டு நாளைக்கு குளிக்கிறேன். பசனி ஆக மாட்டேன். பனி போகணும்.
பனி. ஆமாம், வெட்டி காத்தால தான் செம குளிர.
ஐயோ வேட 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 வேட.
அடுத்த ஞாயிற்றுக்கிழமையும் நீ மீனுக்கு போக முடியாது, திங்கக்கிழமையும் போக முடியாது.
ஏன் ஏன்
ஞாயிற்றுக்கிழமை மாசி அம்மா அதான் ராத்திரி தங்குறது, திங்கக்கிழமை அமாவாசை.
ஆ அப்படியா?
எனக்கு கூட ஆர்டர் வராது.
விழாதுல
மாசி எல்லாம் கோயிலுக்கு போவாங்க.
அப்போ நீ போவாத.
போய் அவனும் கூட அட்லீஸ்ட் வர வேண்டியது தான், ஜாலியாக இருக்கும். நீ வரியா அஞ்சு பத்தாண்டா?
நீ என்ன என்ன துணை தடிங்கிற நீ?
வா, நான் சொல்லணும் இரடி வாமா கூட்டின்னு ஓடி போகிறாங்க.
சரி
மாத்திரை போடு, தொண்டையில தைலம் தை, லைவ் போட்டுக்கிற தூக்கி ஓரி அடியா ஒழுங்கா தொங்க விட்டு.
ஏம்மா காய் அலசின தண்ணிலாம் டிசம்பர் செடிக்கு ஊத்துமா?
ஏய் ஊதிக்கிறாங்க ரெண்டா
புதுசா வாங்கி வந்த அந்த செடிக்கு இல்ல.
எல்லாத்துக்கும் ஊத்துறேன்.
அந்த இப்போ ரெண்டு மூணு ஆ பூ பூக்குது, அதுக்கு தான்.
பூ பூக்குதா தானே ஊத்துறேன் ஊத்துறேன், நாளைக்கு ஊத்துறேன்.
ம்.
அந்த ரெண்டு செடி புட்டுக்கட்டும்.
நான் அதை வச்சு தான் அடுத்த செடி பதியம் போட்டு எடுக்க போறேன். மண் எடுத்துன்னு வரலான்னு பார்த்தேன். எங்கம்மா டயர்டா போயிட்டுமா.
மண்ணு ஒரு இருபது கிலோ இது பிரேக்கில் மாட்டி அது வேணுப்பா.
பிரேக்ல மாட்டியார மாட்டான் ஆகட்டும். கூறப்பட்டு சேலைதான் வாங்க சொல்லி கேட்கிறேன், கூடு விட்டு கூடு பாயும் காது. எல்லாம் பேட் கமெண்ட் போடுறவங்களாம் டெலீட் பண்ணிட்டல, பிளாக் பண்ணிட்டல, அதனால வரமாட்றாங்க. அந்த அந்த வண்டியா பேசுவாங்க.
வண்ட வண்டியா பேசி கொண்ட கொண்ட.
அதுக்குதான் பிளாக் பண்ணிட்டேன், அதான் போரிங்கா போகுது. அந்த தங்கராஜ் ஐடி மொத்தத்தையே க்ளோஸ் பண்ணிட்டேன்.
பாவம் எங்க தங்கராசு
தங்கராஜ்.
தங்கராசு போராட்டி அந்த வீட்டுக்கு போயிருப்பாரு. நானே தங்கராசு தானே சொல்கிறேன்.
ஆமா ஆமா.
தங்கராசு பொண்டாட்டி ஆத்தா வீட்டுக்கு போயிருப்பாரு. ஐயோ கடவுளே,
கம்முனு
நாட்டில் எவ்வளோ பிரச்சனைகள் ஓடுது.
கம்முனு.
சிரிப்பு வருது. ஐயோ கடவுளே,
கையெல்லாம் கரியன.
இந்த பிரச்சனையை பாருங்களா, நான் வேற வேற பிரச்சனை பார்க்குறேன்.
கம்முனு.
ஐயோ கடவுளே.
சரி கொஞ்ச நேரம் தூங்கு போ.
எங்க தூங்கணும். சார்ஜர் ஏறிச்சேன்னு ஆஃப் பண்ணி சாப்பிடல நீ?
சாப்பிடலாம், இப்ப தானே டீ குடிச்ச, வேணா நீ போய் பொழுதோட சாப்பிட்டு போ.
நான் கொசு ஒன்று நெசக்கலான்னு ஒன்று நெசக்கணும். எனக்கு தெரியலம்மா, கருப்பாக இருக்கிறதுனால கொசு நெசுக்கிட்டாங்கப்பா.
ம்.
இப்படி ஒரு ரெண்டு நாளைக்கு ரெண்டரை கிலோ ரெண்டு கிலோ வெடி போகலாம் ஒரு வேலை.
ஒரு வேலைக்கு. ம்.
நம்மளால அப்படி பேலன்ஸ் பண்ண முடியாது.
ஜூலி பிறந்த நாளுக்கு போகிறேன் நான் வெளியே சொல்கிறேன்.
யார் பிறந்த நாள்?
கம்பெனியில் வேலை செய்கிறோம், கம்பெனியில் வேலை செய்கிறவங்களா இதை ப்ர இது போ ஃப்ராடு இது.
அந்த அவனா கூட ஃப்ரெண்டாக இருக்கும்.
என்னங்கடா போயிட்டு இனிமேல் அதை திருத்தி நான் என்ன பண்ண?
ம் ம் நீ திருத்தறதுக்கு நான் தேர்வு பேப்பரா? இதுக்கு வரலையாமாம்மா? இதுக்கு இதுக்கு வந்துக்குதா இல்லையாம்மா?
யாருக்கு? யாருக்கு ஆயாக்கா?
ம்
ஆயா வந்து ஆயா மறைக்கிற ஆயாவே கிடையாது.
ம்
ஆயா அப்படியே முறம் போட்டு பொடிச்சிடுவான்.
வரலையாம்மா? ம்
அவகிட்ட யார் நாய் பேசுவான், ரோட்டில் போன நாய் கூட அவகிட்ட பேசாது. யாருக்கு?
கேட்கலான்னு நினச்சேன். ஐயோயோ கச்சி கச்சி
ஐயோ சண்டை பிடிச்சி போல திரும்பி கே கேட்டு தொலைச்சிடாத. அவள் கதையை மாற்றுவா.
அப்படியா?
அவகிட்ட மனுஷன் பழக முடியுமா? ரெண்டு நாள் பழகுதான் அவகிட்ட பெரிய விஷயம். ஒரு நாலு நாள் அவகிட்ட பேசினாலே வெளிச்சிட்டா அப்புறம் சண்டை.
ம்
அவகிட்ட மனுஷன் பேச முடியுமா?
ஏம்மா பாஞ்சு கிலோ கோதுமை பாஞ்சு கிலோ கவுரு இருக்கும்.
யாரு?
கவிதா வீட்டில் போய் பெரிய பெயிண்ட் பகுதி.
ஆமாம், அரைக்கிறாள்.
ஆ
அத்தை தான் துண்டுறா போது நிறைய. இன்னும் இரநூறு வருஷம் ஆய போகிறாள் அப்படி துண்டுட்டு.
தெரியல.
ஐயோ ஐயோ.
இன்னைக்கு நல்லா ஒரு நாளைக்கு போதான் போகிறோம்.
ம்
தங்க பஸ்பம் சாப்பிட்டாலும் அதே மண்ணு.
தங்க புஷ்பம் சாப்பிட்டாலும் ஆண்டவன் எழுதின டேட்டு என்னவோ அன்றைக்கி போய் சேர வேண்டியதுதான்.
ம் ம் ஆனால் உண்மையிலே சொல்கிறேன், மரணத்துக்கு மாற்று மருந்துன்னா எல்லாம் வாங்கி துண்டு பா இருக்கிறவங்கள உபதிரம் குத்துன்னு இருப்பாங்க.
அது இந்த தெருவில் பயங்கரமாக சாப்பிடுவாங்க.
உண்மைதான்.
பொல்லாத்துங்க.
இப்போ இந்த வாரத்துது முடிஞ்சிரும் இன்னைக்கு நைட்டு பன்னெண்டோட.
ம்
இப்போ அதுக்கு மேலே திங்கக்கிழமைலேருந்து அடுத்த வாரம் கணக்கில் ஓடும். இந்த வாரம் ஓரளவு ஓட்டினேன், அடுத்த வாரம் எப்படி தெரியல, பார்க்கலாம்.
இந்த வழியில் எப்போ தான்
ஆல்ரெடி வீட்டில் இருந்த வளையல் தான், வளையல் வீட்டில் இருந்துச்சே, அது இதுக்கு மேட்ச் பண்ணி போட்டுட்டேன்.
சுடுகாடு வரைக்கும் கூட வேலைக்கு போகிறாங்கடி அம்மா.
உடம்பு நிறைய சாணி கந்த மாதிரி இருக்குது.
ஐயோ எவனா எப்படி சொல்கிறது?
இரு, லைவ் ஆஃப் பண்ணிடுறேன்.
வரலையா?
ம்
வரமாட்டாங்க.
தங்கராசு வந்தால் தான் வருவான். தங்க.